வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் சுகந்தினி சிவகுமார். முதலில் இலங்கை செய்திகள்.
வரவு செலவு திட்டத்திற்கு பிறகு தேர்தலை நடத்துங்கள். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தேர்தல்கள் ஆணைக்குழுவிடம் கோரிக்கை.
வரவு செலவு திட்டத்திற்கு பிறகு தேர்தலை நடாத்துங்கள். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தேர்தல்கள் ஆணைக்குழுவிடம் கோரிக்கை.
අවුරුදු ගණනින් අපේ රටේ පළාත් පාලන මැතිවරණය කල් දමනකොට අපි තමයි අධිකරණයට ගිහිල්ලා වහාම මැතිවරණය පවත්වන්නේ කියන කාරණාව වෙනුවෙන් අධිකරණමය ක්‍රියාමාර්ගය ක්‍රියාත්මක කරේ.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் பல வருடங்களாக ஒத்திவைக்கப்பட்ட போது ஐக்கிய மக்கள் சக்தி நீதிமன்றத்திற்கு சென்று தேர்தலை நடாத்த வேண்டும் என்ற நீதிமன்ற நடவடிக்கைகளை முன்னெடுத்து சென்றது.
பிரச்சினையான சூழ்நிலை காரணமாக பழைய வேட்பு மனுக்கள் இரத்து செய்யப்பட்டு புதிய வேட்புமனு கோரப்பட வேண்டும் என்று அனைவரும் முன்வந்து இதனை ஆதரித்தனர் என்று எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்தார். எதிர்க்கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் பல கட்சிகளை பிரதிநிதித்துவப்படுத்தி 66 பாராளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளனர். தற்போது இரண்டாவது மதிப்பீட்டு விவாதம் நடைபெற்று வருகின்றது. 25ஆம் தேதி வாக்கெடுப்பு நடத்தப்படும். அதன் பிறகு குழுநிலை விவாதம் நடக்கும். சகல பாராளுமன்ற உறுப்பினர்களும் இக்காலப்பிரிவில் சட்டவாக்க பணிகளை செய்ய உறுதி பூண்டுள்ளனர். சபையில் மட்டுமன்றி பல்வேறு குழுக்களும் காணப்படுகின்றன. இந்த வரவு செலவு திட்ட காலத்தில் பாராளுமன்ற உறுப்பினர்கள் சட்டவாக்க நடைமுறையில் தமது பொறுப்புகளை நிறைவேற்றும் வாய்ப்பை அவர்களுக்கு வழங்கி மார்ச் 21ஆம் தேதிக்கு பின்னர் தேர்தல் வேலைத்திட்டத்தை முன்னெடுக்குமாறு தேர்தல்கள் ஆணைக்குழுவிடம் கோரிக்கை விடுத்ததாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா இன்று 18ஆம் தேதி தேர்தல்கள் ஆணைக்குழு உறுப்பினர்களை சந்தித்தார். இதன் பிற்பாடு ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். பல்வேறு குழுக்களும் தேர்தலை ஒத்திவைக்க கோரியும் வருகின்றன. பாராளுமன்ற நடைமுறை என்பது மிக முக்கியமான ஒன்றாகும். புதிதாக பாராளுமன்றத்துக்கு வந்தவர்கள் இதனை பெரியதொரு விடயமாக பார்க்காமல் இருக்கலாம். பாராளுமன்ற நடைமுறை தெரியாவிட்டால் புத்தகங்களை படித்து புரிந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். எனவே வரவு செலவு திட்டத்திற்கு பின்னர் இந்த தேர்தலை நடாத்துமாறு கோரிக்கை விடுக்கின்றேன் என்று எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்துள்ளார்.
ஆளுந்தரப்பை சேர்ந்த தலைவர்கள் தேர்தல்கள் ஆணைக்குழுவை தமது கைப்பாவையாக கருதுகின்றனர். தேர்தலை நடத்த வேண்டிய திகதிகள் மற்றும் வேட்பு மனுக்களை கோரும் திகதிகளை அரசாங்கம் தீர்மானிக்க முடியாது. ஆளும் தரப்பினர் இவற்றை குழப்பிக் கொண்டுள்ளனர் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா மேலும் தெரிவித்தார்.
காலச்சூழலுக்கு ஏற்ப அரசியல் களமும் அதற்கான முடிவுகளும் மாற்றம் பெற வேண்டியது அவசியம்.
தமிழரசுக் கட்சியின் தலைவர் CVK Sivagnanam தெரிவிப்பு.
நடைபெறவுள்ள உள்ளூராட்சி தேர்தலில் tamil அரசியல் பரப்பில் உள்ள கட்சிகளுடன் அவரவர் கட்சிகளின் கொள்கைகள் மாறுபடாது இணக்கப்பாட்டை ஏற்படுத்தி வடக்கு கிழக்கில் உள்ள உள்ளூர் அதிகார சபைகளை வெற்றி கொள்வதற்கான சாதக நிலைகளை உருவாக்க வேண்டும் என தமிழரசு கட்சியின் தலைவர் CVK Sivagnanam தெரிவித்துள்ளார். யாழ் ஊடக அமையத்தில் இன்றைய தினம் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கருத்து கூறும்போது இவ்வாறு தெரிவித்தார். தற்போது கடந்த காலங்களைப் போலல்லாது அரசியல் தளம் மாற்றமடைந்துள்ளது. இது tamil தரப்பினர் அரசியல் களத்தில் தீர்க்கமான முடிவுகளை எடுக்க வேண்டிய சூழல் உருவாகியுள்ளது. இதேவேளை நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வடக்கு கிழக்கில் உள்ள உள்ளூராட்சி மன்றங்கள் அனைத்தையும் tamil அரசியல் புலம் சார்ந்த கட்சிகள் கைப்பற்ற வேண்டியது அவசியமாக உள்ளது. இந்த நிலையில் tamil அரசியல் பரப்பில் உள்ள கட்சிகள் கொள்கைகள் பாதைகள் வேறு வேறாக இருந்தாலும் தங்களின் நிலைப்பாடுகளில் இருந்து கொண்டு ஒன்றிணைவது அவசியமாகும். இதில் உரிமை போராட்டத்தில் பங்கெடுத்து அனைத்து போராளி கட்சிகளும் அடங்குவதாக இருக்க வேண்டும் என்பதுடன் அது தொடர்பில் கருத்தாடல்களை கட்சிகளின் தலைவர்களுடன் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. அதே நேரம் தற்போது அனைவரும் ஒரு புது தளத்திற்கு வருவதற்கான நடவடிக்கைகளே முன்னெடுக்கப்பட்டுள்ளன. அது நிறைவுற்ற பின்னரே தேர்தலில் தற்போதைய களச்சூழலுக்கு ஏற்ப எவ்வாறு ஒரே நிலைப்பாட்டுடன் போட்டியிடுவது என்பதை தீர்மானிக்க முடியும். அது மட்டுமல்லாது கூட்டாக போட்டியிடுவதா, 2 அல்லது 3 தரப்பாக வாக்குகள் சிதறாவண்ணம் போட்டியிடுவதா என்பது பற்றிய அடைவை எட்ட முடியும். அத்துடன் tamil தரப்பின் போட்டியாளர்கள் எந்த ஒரு கட்சியும் மற்றைய தரப்பின் மீது காழ்ப்புணர்ச்சியுடனோ அல்லது சேறு பூசல்களையோ முன்னெடுக்காது ஒரே குறிக்கோளுடன் வெற்றி இலக்கை அடையும் பொறிமுறையை உள்ளடக்கிய வகையில் அனைத்து கட்சிகளும் ஒன்றிணைந்து இதற்கான களநிலையை உருவாக்க வேண்டும். அந்த வகையில் அவரவரும் தத்தமது சுயத்தோடு நின்று பேசி ஒருமித்த கருத்தோடு வெற்றி வாய்ப்பு களச்சூழல் யாருக்கு பொருத்தமாக இருக்குமோ அதற்கேற்ப நகர்வுகளை முன்னெடுப்பதும் அவசியமாகும் எனவும் தெரிவித்தார். இதே நேரம் தமிழரசு கட்சியில் தற்போது பொதுச் செயலாளராக சுமந்திரன் தெரிவாகியுள்ள நிலையில் கட்சியின் முடிவுகளில் மாற்றங்கள் ஏற்படுமா என ஊடகவியலாளர்கள் கேட்டதற்கு அவ்வாறான எதுவும் இனி இடம்பெற வாய்ப்பிருக்காது என்றும் ஸ்ரீதரனை கூட கட்சியிலிருந்து வெளியேற்ற இடமளிக்கப்படாது என்றும் அவர் தெரிவித்திருந்தார்.
காற்றாலை மின் உற்பத்தி திட்டத்தை கைவிட்ட அதானி குழுமம், எந்த வருத்தமும் இல்லை என தெரிவித்த ஜனாதிபதி.
இலங்கையில் காற்றாலை மின் உற்பத்தி திட்டத்தை அதானி குழுமம் கைவிட்டதால் அந்த நாட்டிற்கு எந்த வருத்தமும் இல்லை என ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தெரிவித்தார். மன்னார், பூநகரி ஆகிய பகுதிகளில் 440 மில்லியன் டாலருக்கு அதிகமான செலவில் 484 மெகாவாட்ஸ் உற்பத்தி திறன் கொண்ட காற்றாலை மின் உற்பத்தி திட்டத்தை மேற்கொள்ள இலங்கை அரசுடன் அதானி குழுமம் ஒப்பந்தம் மேற்கொண்டது. இந்த திட்டத்தால் சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு ஏற்படக்கூடும் என்றும் ஒப்பந்தத்தில் வெளிப்படைத்தன்மை இல்லை என்றும் இலங்கை உயர்நீதிமன்றத்தில் பல்வேறு மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டன.
கடந்த ஆண்டு நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலின் போது எரிசக்தி துறை உரிமைக்கு அதானி குழுமத்தின் காற்றாலை மின் உற்பத்தி திட்டம் அச்சுறுத்தலாக இருப்பதால் தான் ஆட்சிக்கு வந்தவுடன் அந்த திட்டம் ரத்து செய்யப்படும் என்று வேட்பாளராக போட்டியிட்ட அனுரகுமார திசநாயக்க தெரிவித்திருந்தார். அனுரகுமார ஜனாதிபதியாக பதவியேற்ற பின்னர் அந்த திட்டத்தை மறு ஆய்வு செய்ய குழு ஒன்று அமைக்க உள்ளதாகவும் அந்த குழு தனது பணியை நிறைவு செய்த பின் திட்டத்தில் என்ன மாற்றங்களை கொண்டு வரலாம் என்பது குறித்து முடிவு செய்யப்படும் என்றும் இலங்கை அரசு தெரிவித்தது. இந்த பின்புலத்திலேயே அந்த திட்டங்களை கைவிடுவதாக கடந்த வாரம் அதானி குழுமம் அறிவித்தது. இது தொடர்பாக நேற்று திங்கட்கிழமை பட்ஜெட் உரையின் போது அதானியின் பெயரை குறிப்பிடாமல் அனுரா கூறியது இலங்கையிலிருந்து முதலீட்டாளர் ஒருவர் வெளியேறி விட்டதாக எதிர்க்கட்சிகள் விமர்சிக்கின்றன. ஒரு யூனிட் மின்சாரம் குறைந்த விலைக்கு கிடைக்கும் வகையில் 50 மெகாவோட்ஸ் காற்றாலை மின் உற்பத்தி திட்டத்திற்கு இலங்கை அரசு ஒப்பந்தம் செய்தது. அப்படி இருக்கும்போது அதைவிட 1.5 மடங்கு அதிக விலை கொண்ட மின் உற்பத்தி திட்டம் ஏற்கப்படுவதை நியாயப்படுத்த முடியாது. அந்த திட்டம் கைவிடப்பட்டதால் இலங்கைக்கு எந்த வருத்தமும் இல்லை என அவர் கூறியிருந்தார்.
கனியமணல் அகழ்வுக்கு எதிராக போராடும் சட்டத்தரணி அருட்தந்தையர் உள்ளடங்கல்களாக 10 நபர்களுக்கு தடை உத்தரவு.
மன்னாரில் கனிய மணல் அகழ்வுக்கு எதிராக மக்கள் போராட்டம் ஒன்று இடம்பெறலாம் என்ற அடிப்படையிலும் இதனால் பொதுமக்களுக்கு இடையூறாக நஷ்டம் தொந்தரவு ஏற்படலாம் என்ற வகையிலும் மன்னார் போலீசாரால் முன்வைக்கப்பட்ட தடை உத்தரவுக்கு பல்வேறு நிபந்தனைகளுடன் மன்னார் நீதவான் நீதிமன்றம் திங்கட்கிழமை மாலை தடை உத்தரவுக்கு அனுமதி வழங்கியுள்ளது. மன்னார் மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் கனியமணல் அகழ்வு மேற்கொள்வதற்கான அனுமதி வழங்குவது தொடர்பாக அரசு திணைக்கள அதிகாரிகள் ஆய்வு செய்வதற்காக இருமுறை மன்னார் மாவட்டத்திற்கு வருகை தந்த நிலையில் இருமுறையும் மக்களின் ஒன்றிணைந்த எதிர்ப்பால் அரசு திணைக்களங்கள் உள்ளடங்கலாக சம்பந்தப்பட்ட தனியார் நிறுவனமும் திருப்பி அனுப்பப்பட்டனர். இவ்வாறான நிலையில் மீண்டும் குறித்த அரசு திணைக்களங்கள் மற்றும் ஓரியன் மினரல் நிறுவனம் ஆய்வுக்காக மன்னார் ஓலை தொடுவாய் மற்றும் தோட்டாவளி பகுதிக்கு வருகை தர உள்ள நிலையில் பொதுமக்கள் அணிதிரண்டு போராட்டம் மேற்கொள்ள உள்ளதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ளது. அதன் அடிப்படையில் போராட்டக்காரர்கள் என அடையாளப்படுத்தி சிலரின் பெயர்களை குறிப்பிட்டு பல்வேறு நிபந்தனைகளுடன் மன்னார் போலீசார் தடை உத்தரவை பெற்றுள்ளனர். குறித்த தடை உத்தரவின் கீழ் மக்களுக்கு இடையூறு ஏற்படும் வகையில் போராட்டம் மேற்கொள்ளாமல் இருத்தல் வேண்டும். எந்த பொது சொத்துக்களுக்கோ தனியார் சொத்துக்களுக்கோ சேதம் ஏற்படுத்தக்கூடாது. மிக முக்கியமாக மத்திய சுற்றாடல் அதிகார சபை மற்றும் ஓரியன் மினரல் நிறுவனத்தின் செயற்பாடுகளுக்கும் இடையூறு ஏற்படுத்தக்கூடாது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் குறித்த நீதிமன்ற கட்டளை திங்கட்கிழமை தொடக்கம் எதிர்வரும் 14 நாட்களுக்கு வலுவுள்ளதாக காணப்படும் என குறித்த கட்டளையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் மன்னார் மாவட்டத்தில் தேர்தல் தொடர்பான பிரச்சார நடவடிக்கையின் போது மன்னார் மக்களுக்கு விருப்பம் இல்லாத கனிய மணல் அகழ்வுக்கு அனுமதி வழங்கப் போவதில்லை என ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க பகிரங்கமாக தெரிவித்த நிலையில் அவர் ஜனாதிபதியாகி ஒரு வருட காலப்பகுதிக்குள் கனிய மணல் அகழ்வுக்கு அனுமதி வழங்குவதற்கான கூர்ப்பு அறிக்கையை தயார் செய்வதற்காக இரண்டாவது முறை அரசு திணைக்களங்கள் மன்னார் மாவட்டத்திற்கு வருகை தர உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஆசிரியர் இடமாற்றத்தில் அரசியல் செல்வாக்கிற்கு இடமில்லை, பிரதமர் பாராளுமன்றத்தில் தெரிவிப்பு.
ஆசிரியர் இடமாற்றங்கள் உத்தியோகபூர்வ ஆசிரியர் இடமாற்ற சபையினால் மட்டுமே மேற்கொள்ளப்படும் எனவும் அதில் அரசியல் செல்வாக்கிற்கு இடமில்லை எனவும் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய இன்று பாராளுமன்றத்தில் தெரிவித்தார்.
ගරු කතානායකතුමනි, ආ1 පිළිතුර ඔව්. දැනට ජාතික පාසල්වල සහ පළාත් පාසල්වල පවතින ගුරු ඌනතා සඳහා එම පාසල් අතර ගුරුවරුන් තාවකාලිකව අනුයුක්ත කරනු ලැබේ.
எதிர்க்கட்சியினர் எழுப்பிய கேள்வி ஒன்றுக்கு பதிலளித்த பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய மேலும் கூறியதாவது: தேசிய பாடசாலைகள் மற்றும் மாகாண பாடசாலைகளில் நிலவும் வெற்றிடங்கள், இதற்கேற்ப மாகாண மற்றும் தேசிய பாடசாலைகளில் மேலதிகமாக உள்ள ஆசிரியர்களை தற்காலிகமாக இணைப்பு செய்யுமாறு வலய கல்வி பணிப்பாளர்களுக்கு கடிதம் மூலம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்காலத்தில் பாடங்களுக்கு ஏற்பவும் நிலவும் வெற்றிடங்களுக்கு ஏற்பவும் அவ்வெற்றிடங்களை நிரப்ப நடவடிக்கை எடுத்து வருகின்றோம். இந்த ஆண்டு இறுதிக்குள் அனைத்து பாடங்களுக்கும் ஆசிரியர் வெற்றிடங்களை நிரப்ப நாம் எதிர்பார்க்கின்றோம். ஆசிரியர் இடமாற்றங்கள் தொழிற்சங்கங்களால் மேற்கொள்ளப்படுவதில்லை. அனைத்து தொழிற்சங்கங்களின் பிரதிநிதித்துவத்தை கொண்ட ஆசிரியர் இடமாற்ற சபையினாலேயே மேற்கொள்ளப்படுகின்றன. கடந்த காலங்களில் ஏற்பட்ட அரசியல் செல்வாக்கு காரணமாகவே ஆசிரியர் இடமாற்றங்கள் இவ்வளவு சிக்கலுக்கு உள்ளாகியுள்ளது.
கல்வி சீர்திருத்தம் தொடர்பான கலந்துரையாடலின் போது பல வருடங்களுக்கு பின்னர் அரசியல் தலையீடுகள் இன்றி ஆசிரியர் இடமாற்றல் சபை சுயாதீனமாக இதனை செய்ய முடிந்ததாக குறிப்பிட்டுள்ளனர். ஆசிரியர்களை இடமாற்றம் செய்வதில் கல்வி அமைச்சராக நான் செல்வாக்கு செலுத்தாததே இதற்கு காரணம் என்றும் குறிப்பிட்டார்கள். ஆசிரியர் இடமாற்றங்கள் ஆசிரியர் இடமாற்ற சபையினாலேயே மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதே தனது நிலைப்பாடாகும் எனவும் அதற்கு அரசியல் தலையீடுகள் இருக்கக்கூடாது எனவும் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய மேலும் தெரிவித்திருந்தார்.
அமான் 2025 என்ற பலதரப்பு பயிற்சியில் கலந்து கொண்ட விஜயபாகு கப்பலானது இலங்கையை வந்தடைந்தது.
அம்மான் 2025 என்ற பலதரப்பு பயிற்சியில் கலந்து கொண்ட விஜயபாகு கப்பலானது இலங்கையை வந்தடைந்தது.
பாகிஸ்தான் கடற்படையால் 9வது முறையாக ஏற்பாடு செய்திருந்த அமான் 2025 பலதரப்பு பயிற்சியில் இலங்கை கடற்படையை பிரதிநிதித்துவப்படுத்தி பங்கேற்ற இலங்கை கடற்படை கப்பலான விஜயபாகு கப்பல் குறித்த பயிற்சியை வெற்றிகரமாக முடித்துக் கொண்டு 2025 17ஆம் திகதி colombo துறைமுகத்தை வந்தடைந்ததுடன் அங்கு கடற்படை மரபுப்படி விஜயபாகு கப்பலை வரவேற்க கடற்படையினர் ஏற்பாடு செய்திருந்தனர்.
பிராந்திய ஒத்துழைப்பு, ஸ்திரத்தன்மை மற்றும் இயங்கு நிலையை மேம்படுத்துவதற்கும் கடல்சார் பயங்கரவாதம் மற்றும் கடற்கொள்ளை உள்ளிட்ட குற்றங்களுக்கு கூட்டாக பதிலளிக்கும் நோக்கத்துடன் அமான் பலதரப்பு பயிற்சி பாகிஸ்தான் கடற்படையால் 2007ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது. அதன்படி 2025 பிப்ரவரி 10ஆம் திகதி முதல் 14ஆம் திகதி வரை பாகிஸ்தான் தலைநகரான கராச்சி மற்றும் அரபிக்கடலை மையமாக கொண்டு நடைபெற்ற அமான் 2025 பலதரப்பு பயிற்சியில் 11 மாநிலங்களைச் சேர்ந்த 22 போர்க்கப்பல்கள், 2 நீர்மூழ்கி கப்பல்களுடன் விமானங்களும் இணைந்தன. அமான் 2025 பயிற்சியானது ஹார்பர் ஃபேஸ் மற்றும் சி ஃபேஸ் என 2 கட்டங்களாக நடைபெற்றதுடன் இதில் கடல் பாதுகாப்பு பயிற்சிகள், மனிதாபிமான நிவாரண பயிற்சிகள், கடற்கொள்ளைகளுக்கு எதிராக பதிலளித்தல், போர் அமைப்புகளில் நகர்தல், துப்பாக்கிச் சூட்டு பயிற்சிகள் மற்றும் பல கடற்படை பயிற்சிகளுக்கு விஜயபாகு கப்பல் பங்கேற்றது. இப்பயிற்சியின் முடிவை குறிக்கும் வகையில் இன்டர்நேஷனல் ஃபிளீட் ரிவ்யூவை தொடர்ந்து 9வது அமான் 2025 பயிற்சி வெற்றிகரமாக முடிவடைந்தது. 2025 பிப்ரவரி 10ஆம் திகதி முதல் 14ஆம் திகதி வரை இந்த பயிற்சியுடன் நடைபெற்ற அமான் டயலக் 2025 கடற்படை மாநாட்டில் வடக்கு கடற்படை கட்டளை தளபதி ரியர் அட்மிரல் துஷார கருணதுங்க இலங்கை கடற்படையின் பிரதிநிதியாக கலந்து கொண்டார். அமான் கடற்படை உச்ச மாநாட்டுடன் இணைந்த ரியர் அட்மிரல் துஷார கருணாதுங்க மற்றும் பாகிஸ்தான் கடற்படையின் கடற்படை தளபதி அட்மிரல் நவீத் அஷ்ரப் ஆகியோருக்கு இடையில் உத்தியோகபூர்வ சந்திப்பும் இடம்பெற்றதுடன் இலங்கை கடற்படையின் கப்பலான விஜயபாகுவின் கண்காணிப்பு பயணத்திலும் பாகிஸ்தான் கடற்படை தளபதி ஈடுபட்டார். அங்கு விஜயபாகு கப்பலின் கட்டளை அதிகாரி மற்றும் பாகிஸ்தான் கடற்படை தளபதிக்கு இடையில் நினைவு பரிசுகளும் பரிமாற்றிக் கொள்ளப்பட்டன. மேலும் இப்பயிற்சியுடன் இணைந்து நடாத்தப்பட்ட கலாச்சார பரிமாற்ற நிகழ்ச்சிக்காக கடற்படையின் இசைப்பிரிவினரால் பல கலாச்சார நிகழ்வுகள் முன்வைக்கப்பட்டதுடன் அங்கு நடைபெற்ற உள்ளூர் உணவு கண்காட்சிக்கு விஜயபாகு கப்பலும் பங்களித்தது. மேலும் பயிற்சியில் பங்கேற்ற கப்பல்களின் செயல்பாட்டு செயல்திறன் மற்றும் தொழில்நுட்ப உபகரணங்களை கண்காணிப்பதற்காக பாகிஸ்தான் கடற்படை கப்பல் சுற்றுப்பயண நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருந்ததுடன் மேலும் பயிற்சியில் பங்கேற்ற விஜயபாகு கப்பலின் பணியாளர்கள் பிராந்திய மற்றும் பிராந்திய சாராத கடற்படைகளின் திறன்கள் தொடர்பான புதிய அறிவு மற்றும் திறன்களை மேம்படுத்துவதற்கும் அனுபவங்களை பரிமாறிக்கொள்வதற்கும் வாய்ப்பு கிடைத்துள்ளது. பிராந்திய மற்றும் பிராந்தியம் சாராத கடற்படைகள் பங்கு பற்றிய இந்த பல்தரப்பு கடல்சார் பயிற்சிகளில் பங்கேற்பதன் மூலம் பிராந்திய கடற்படைகளுடன் தொடர்பு மற்றும் ஒத்துழைப்பை மேம்படுத்தல், கடல்சார் நடவடிக்கைகள் தொடர்பான புதிய அறிவு, உத்திகள் மற்றும் அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளல், புதிய சவால்களை அடையாளம் காணுதல், கூட்டாக அவற்றுக்கான தீர்வுகளை கண்டறிவது போன்ற பல நன்மைகள் இதன் மூலம் ஏற்படும். இதன்
2026 தேர்தல் முதல் கூட்டணியை உறுதி செய்த தமிழக வெற்றிக் கழகம்.
தமிழக வெற்றிக் கழகம் என்ற அரசியல் கட்சியினை நடிகர் விஜய் தொடங்கிய நிலையில் அடுத்து வரும் 2026ஆம் ஆண்டு சட்டசபை தேர்தலில் போட்டியிடுகிறார். இந்த தேர்தலில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைமையில் தான் கூட்டணி என்று நடிகர் விஜய் தெளிவாக அறிவித்துள்ளார். நடிகர் விஜயை முதல்வர் வேட்பாளராக முன்னிறுத்தியே தமிழக வெற்றிக் கழகம் 2026ஆம் ஆண்டு தேர்தலை சந்திக்க இருக்கிறது. அதே சமயத்தில் கூட்டணி கட்சிகளுக்கும் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுப்பதாக நடிகர் விஜய் உறுதி கொடுத்துள்ளார். இந்த நிலையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுச் செயலாளர் புஷி ஆனந்த் மற்றும் ஆதவ் அர்ஜுனா ஆகியோர் தமிழ்நாடு முஸ்லிம் லீக் கட்சித் தலைவர் முஸ்தபாவை நேரில் சந்தித்து கூட்டணி தொடர்பாக பேசினர். இந்த பேச்சுவார்த்தையில் உடன்பாடு ஏற்பட்டதால் இதைத் தொடர்ந்து முஸ்லிம் லீக் கட்சி தமிழக வெற்றிக் கழகத்திற்கு அடுத்து வரும் 2026ஆம் ஆண்டு சட்டசபை தேர்தலில் ஆதரவு கொடுக்கும் என்று தற்போது அந்த கட்சி தலைவர் முஸ்தபா அறிவித்துள்ளார்.
பிரதமர் மோடி எலான் மஸ்க் சந்திப்பு. இந்தியாவிற்குள் நுழையும் டெஸ்லா நிறுவனம்.
பிரதமர் மோடி எலான் மஸ்க் சந்திப்பை தொடர்ந்து டெஸ்லா நிறுவனம் இந்தியாவில் சில பணியிடங்களுக்கு ஆட்களை தேர்வு செய்வதற்கான அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. இந்தியாவில் மின்னணு வாகனங்கள் மீதான ஆர்வம் அதிகரித்துள்ளது. இதனையடுத்து இந்தியாவில் நுழைய டெஸ்லா நிறுவனம் ஆர்வம் காட்டி பேச்சுவார்த்தையை நடாத்தியது. ஆனால் வரி விகிதம் காரணமாக பேச்சுவார்த்தையில் முன்னேற்றம் ஏற்படவில்லை. அண்மையில் கார்கள் மீதான சுங்கவரியை 110% 70% மத்திய அரசு குறைத்தது. மேலும் கடந்த வாரம் அமெரிக்கா சென்றிருந்த பிரதமர் மோடி டெஸ்லா நிறுவனத்தின் தலைமைச் செயல் அதிகாரி எலான் மஸ்கை சந்தித்து பேசியிருந்தார். இதனைத் தொடர்ந்து இந்தியாவில் நுழைவதற்கான ஆரம்ப கட்ட பணிகளை டெஸ்லா நிறுவனம் தொடங்கியுள்ளது. இதன்படி 13 வகையான பணிகளுக்கு ஆட்களை தேர்வு செய்வதற்கான அறிவிப்பை லிங்க்டின் சமூக வலைதளத்தில் அந்த நிறுவனம் வெளியிட்டுள்ளது. அதில் 5 வகையான பணிகளுக்கு தேர்வு செய்யப்படுபவர்கள் டெல்லி மற்றும் மும்பையிலும் எஞ்சிய பணிகளுக்கு மும்பையில் பணியாற்ற வேண்டும் என அந்த விளம்பரத்தில் கூறப்பட்டுள்ளது. செய்திகளில் தொடர்வன உலகச் செய்திகள்.
லண்டன் உள்ளிட்ட முக்கிய ஐரோப்பிய நகரங்களை தாக்குவதற்கு பச்சைக்கொடி!
லண்டன் உள்ளிட்ட முக்கிய ஐரோப்பிய நகரங்களை தாக்குவதற்கு டொனால்ட் ட்ரம்ப் ரஷ்யாவிற்கு பச்சை கொடி காட்டியதாக கிளம்டின் வட்டாரத்தை சேர்ந்த ஒருவர் தெரிவித்துள்ளார். இது ஐரோப்பிய நாடுகள் மத்தியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஐரோப்பியர்கள் கண்டத்தின் பாதுகாப்பிற்கு அதிக அர்ப்பணிப்புடன் செயல்பட வேண்டும் என்று ட்ரம்பின் பாதுகாப்பு செயலாளர் கூறிய கருத்துக்களுக்கு ரஷ்ய பிரச்சாரக்காரர்களும் கிளம்டின் ஊதுகுழல்களும் வியப்படைந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் குறிப்பிட்டுள்ளன. இப்போது நாம் உண்மையில் பிரசல்ஸ், லண்டன் மற்றும் பாரிஸை தாக்க முடியும். பிரிவு 5ஐ மறந்துவிட்டு அமெரிக்கர்கள் உதவ முன்வருவதை மறந்துவிடலாம் என அரசியல் விஞ்ஞானி ஜெர்சி மிகேவ் கூறினார். இதுவே தற்போது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த கூட்டானது நேட்டோ நாடுகளை தாக்குவதற்கான சாத்தியக்கூறுகளை பிரதிபலிக்கின்றது.
உக்ரைனில் அமைதி காக்கும் திட்டம், ஐரோப்பிய தலைவர்கள் 3 மணி நேர அவசர பேச்சுவார்த்தை.
பிரான்சின் தலைநகர் பாரிஸில் உள்ள எலிசி அரண்மனையில் ஐரோப்பிய தலைவர்கள் 3 மணி நேர அவசர பேச்சுவார்த்தைகளை நடாத்தினர். நேற்று பாரிஸில் அவசர பேச்சுவார்த்தைகளுக்காக கூடிய ஐரோப்பிய தலைவர்கள் கண்டத்தின் பாதுகாப்பு திறன்களை அதிகரிக்க அதிக செலவினங்களுக்கு அழைப்பு விடுத்தனர். ஆனால் எந்த ஒரு சமாதான ஒப்பந்தத்தையும் ஆதரிக்க உக்ரைனுக்கு அமைதி காக்கும் படையினரை அனுப்புவது குறித்த யோசனையில் பிளவுபட்டனர். அதே நேரத்தில் ஒரு சமாதான ஒப்பந்தம் இல்லாமல் உக்ரைன் போர் நிறுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வருவது ஆபத்தானது என்றும் அமெரிக்க ஆதரவின் அளவை பொறுத்து உக்ரைனுக்கு பாதுகாப்பு உத்தரவாதங்களை வழங்க தயாராக இருப்பதாகவும் தலைவர்கள் ஒப்புக்கொண்டனர். உக்ரைனில் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான சர்வதேச பேச்சுவார்த்தைகளில் தங்களுக்கும் ஒரு பங்கு இருக்க வேண்டும் என்று ஐரோப்பிய தலைவர்கள் திங்களன்று வலியுறுத்தினர். Germany, England, Italy, Poland, Spain, Netherlands, Denmark, NATO மற்றும் ஐரோப்பிய ஒன்றிய தலைவர்களுக்கு அமைதி காக்கும் துருப்புக்களின் சாத்தியம் குறித்து பொதுவான கருத்து இல்லாமல் போனது. நீடித்த சமாதான ஒப்பந்தம் ஏற்பட்டால் உக்ரைன் நிலத்தில் பிரிட்டிஷ் படைகளை மற்றவர்களுடன் அனுப்புவது குறித்து பரிசீலிக்க தயாராக இருப்பதாக மீண்டும் உறுதிப்படுத்தும் அதே வேளையில் அமெரிக்காவின் ஆதரவை இங்கிலாந்து பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் கோரினார். உக்ரைனை மீண்டும் தாக்குவதிலிருந்து ரஷ்யாவை திறம்பட தடுப்பதற்கான ஒரே வழி அமெரிக்காவின் ஆதரவு, பாதுகாப்பு உத்தரவாதமும் இருக்க வேண்டும் என்று அவர் கூறினார். இருப்பினும் போலந்து போன்ற சில ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளுடன் பிளவு ஏற்பட்டது. அவை உக்ரைன் மண்ணில் தங்கள் இராணுவ முத்திரையை விரும்பவில்லை என்று கூறியுள்ளன. மேக்ரோன் இந்த விடயத்தில் உறுதியற்றவராக இருந்தார். நாம் என்ன பங்களிக்க முடியும் என்பது குறித்து ஐரோப்பியர்கள் ஒரு பொதுவான முடிவுக்கு வர வேண்டும் என்பதை நெதர்லாந்து பிரதமர் ஒப்புக்கொண்டார். ரஷ்யா உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வரும் நம்பிக்கையில் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடினுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதன் மூலம் பல ஆண்டுகால அமெரிக்க கொள்கையை மாற்ற ட்ரம்ப் முடிவு செய்த போது இந்த திருப்புமுனை ஏற்பட்டது. நேற்று திங்கட்கிழமை பாரிஸில் நடந்த சந்திப்புக்கு சற்று முன்பு மேக்ரோன் ட்ரம்புடன் பேசினார். ஆனால் மேக்ரோனின் அலுவலகம் 20 நிமிட விவாதம் குறித்த விவரங்களை வெளியிடவில்லை.
செவ்வாய்க்கிழமை சவுதி அரேபியாவில் தொடங்கவுள்ள போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான பேச்சுவார்த்தைகளில் ஐரோப்பிய நட்பு நாடுகளையும் உக்ரைனையும் தவிர்த்து அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் ரஷ்யாவுடன் இருதரப்பு அமைதி பேச்சுவார்த்தைகளை ஏற்பாடு செய்ததை அடுத்து பிரெஞ்சு அதிபர் இமானுவேல் மேக்ரோன் பாரிஸில் கூட்டத்திற்கு அழைப்பு விடுத்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இக்கூட்டத்திற்கு தங்களுக்கு அழைப்பு விடுக்கவில்லை என்பதற்கு கிரீஸ் நாடு தனது கண்டனத்தை வெளியிட்டது. இனி வருவது KV மணி டிரான்ஸ்பரின் நாணய மாற்று விகிதம். இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்து மேலதிக செய்திகளை பார்வையிட www.meiveli.com என்னும் இணையதளத்தை பார்வையிடுங்கள். மேலும் மெய்வெளி ஆப்பையும் பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.